Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம இன்விசிபிள் த்ரெட் பைப்பிங் எப்படி ஸ்டிச் பண்ணுறது ஈஸியான மெத்தட்லன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு லைனிங்கில் நம்ம அந்த 1/4 இன்ச் தையலுக்காக விட்டுருப்போம் இல்லையா, அந்த லைனை இப்படி டார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெண்டு சைடுமே இந்த லைனை டார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த லைன் மேலே தான் நம்ம பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் இந்த லைன்ஸை டார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் த்ரெட்டை வச்சு எப்படி பைப்பிங் மேக் பண்ணுறதுன்றத வீடியோ வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். ஸோ அங்கே போய் செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் அந்த வீடியோ எப்படி த்ரெட் பைப்பிங் பண்ணுறதுன்றதை நீங்கள் அதில் பார்க்கலாம். அடுத்து நான் இன்னொரு சைடும் இந்த லைனை டார்க் பண்ணிக்கிறேன். இந்த லைனில் தைக்க போகிறதுனால இதை கரெக்டாக நீங்கள் லைன் மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து பைப்பிங் வந்து சாரீ கலருக்கு கான்ட்ராஸ்டிங்காக நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் சாரீ கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை ஃபேப்ரிக் எடுத்து, சில்க் காட்டன் ஃபேப்ரிக் தான் நான் எடுத்திருக்கேன் பைப்பிங் மேக் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் பிகினர்ஸ் வந்து நீங்கள் அதையும் ட்ரை பண்ணிக்கலாம். சில்க் காட்டன்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த 1/4 இன்ச் லைன் இருக்கு இல்லைங்களா, இந்த லைனில் நான் பைப்பிங்கை இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இந்த ரா எட்ஜஸ் வந்து லைனிங்கோட ரா எட்ஜஸும் பைப்பிங்கோட ரா எட்ஜஸும் சேமாக இருக்கணும். இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த 1/4 இன்ச் லைன் மேலே உங்கள் பைப்பிங்கை வச்சுக்கிட்டு நான் வந்து சிங்கிள் ஃபூட்டரில் ஸ்டிச் பண்ணுறேன். ஏன் சிங்கிள் ஃபூட்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ரொம்ப க்ளோஸாக உங்களுக்கு பைப்பிங் கிட்ட ஸ்டிச் பண்ணணும் அந்த ஃபூட்டர். ஸோ அதனால நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ரொம்ப க்ளோஸாக பாருங்கள், கரெக்டாக அந்த லைன் மேலே நான் லைன் ட்ரா பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த லைன் மேலே நான் பைப்பிங்கை ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு இப்படி நான் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த கர்வி பார்ட் வர்றப்பையும் பாருங்கள், கரெக்டாக அந்த கர்வி லைன் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த லைனிங்கில் நீங்கள் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணணும். பைப்பிங் ஸ்டிச் பண்ணுறப்ப கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள், க்ளோஸாகவும் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக அந்த ஷேப் நம்மளுக்கு கிடைக்கும். நான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு லைனிங் மேலே ஏன் ஸ்டிச் பண்ணுறோம், நம்ம எக்ஸாக்ட்லாம் லைனிங் மேலே நம்ம எக்ஸாக்டாக கட் பண்ணுறது லைனிங் கிளாத்து தான். ஸோ அதனால் நீங்கள் லைனிங் மேலே வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். இப்போது நான் இதை பைப்பிங்கை ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறேன். கரெக்டாக அந்த லைன் மேலேயே நான் மார்க் பண்ண லைன் மேலேயே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ எக்ஸஸை கட் பண்ணிக்கலாம்.
இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த யூ ஷேப் கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்களா, நீங்களும் இதே மாதிரி ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிட்ட பிறகு இப்போது ப்ளவுஸுடைய மெயின் ஃபேப்ரிக் எடுத்துக்கோங்க. மெயின் ஃபேப்ரிக்கோட நல்ல பக்கம், அதாவது அந்த டிசைன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த நல்ல பக்கத்துக்கு மேலே நான் பைப்பிங்கை எப்படி ப்ளேஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். பைப்பிங்கை வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி நான் ஃபேப்ரிக்கை, இந்த லைனிங் ஃபேப்ரிக் வச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம இப்படி வச்சுட்டு ஒரே ஒரு தையல் போட்டுட்டு நம்ம உள்ளே டேர்ன் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது எப்படி பண்ணுவோம், நம்ம மெயின் ஃபேப்ரிக் மேலே லைனிங்கை வச்சுட்டு இந்த பைப்பிங் இல்லாமல் லைனிங் வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ சேம் ப்ராசஸ் தான் இங்கேயும். இங்கே என்ன நம்ம பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். கரெக்டாக நீங்கள் அந்த ஃபேப்ரிக் மேலே லைனிங்கை நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பின் பண்ணிவிடுங்க. அந்த சென்டர் லைன் டு சென்டர் லைனை நீங்கள் பின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கும்போது மூவ் ஆகாது. பாருங்கள், இப்போ இங்கேருந்து நான் ஒரே ஒரு தையல் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். நீங்கள் இப்படி பைப்பிங்கை டச் பண்ணி ஃபீல் பண்ணலாம். பைப்பிங் எங்கே இருக்குன்றதும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த தையல் ஆல்ரெடி நம்ம பைப்பிங்கில் தைச்சிருப்போம் பார்த்திங்களா, அந்த தையலுக்கு மேலேயும் நீங்கள் தைச்சிக்கலாம். ஸோ சிங்கிள் ஃபுட்டர் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு கரெக்டாக அந்த பைப்பிங் கிட்ட வரைக்கும் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிவிடும் அது. ஸோ அதனால் நான் இப்போ பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தைக்கிறேன். இப்போ நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த த்ரெட் பைப்பிங் தெரியுதுங்களா? நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம கரெக்டாக அந்த கர்வ் வரப்போலாம் கிட்ட க்ளோஸாக ஸ்டிச் பண்ணணும். நான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சிக்கிறேன். இப்படி டேர்ன் பண்ணிக்கிறேன் ஃபேப்ரிக்கை. நம்ம அந்த பைப்பிங் கிட்ட ஸ்டிச் பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த சிங்கிள் ஃபூட்டர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இதை நான் முடிச்சுக்கிறேன். இப்போது நம்ம உள்ளே இருக்க அந்த எக்ஸஸ் மெயின் ஃபேப்ரிக் இல்லைங்களா, அந்த மெயின் ஃபேப்ரிக்கை நான் அந்த 1/4 இன்ச் மட்டும் விட்டுட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். நம்ம பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம் லைனிங் இருக்கு இல்லையா, அந்த லைனிங் வரைக்கும் இருக்கிற ஃபேப்ரிக்கை மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி 1/4 இன்ச் மெயின் ஃபேப்ரிக்கும் விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. இப்போது நெக்குக்கு நம்ம ப்ளவுஸ் நெக்குக்கெல்லாம் எப்படி நம்ம கட் கொடுப்போமோ அதே மாதிரி ஓவரால் நெக்குக்கு இந்த கர்வ் ஃபுல்லாக நீங்கள் கட் கொடுக்கணும். இந்த கர்வ் பார்ட்லலாம் நீங்கள் கட் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எந்த சுருக்கமும் இல்லாமல் உங்களுக்கு டேர்ன் பண்ண ஈஸியாக இருக்கும்.
நீங்கள் பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்போ உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சாரீ கலரில் கான்ட்ராஸ்டிங்காக கொடுக்கும்பொழுது. இங்கே பாருங்கள், நான் இந்த எக்ஸஸ்லாம் ட்ரிம் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதை கட் கொடுத்தாச்சு. நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பாருங்கள். லைனிங் ஃபேப்ரிக்கை மட்டும் இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு லைனிங் மேலே ஒரே ஒரு தையல் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம் ஃபுல்லாக. இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ராய்ஜஸ் எல்லாம் லைனிங்க்கு பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இப்படி த்ரெட்டுக்கு பக்கத்தில் பைப்பிங்க்கு பக்கத்தில் நான் ஸ்டிச் பண்ணுறேன் லைனிங் மேலே. நீங்கள் எப்படி கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த கர்வ் பார்ட் வரப்பெல்லாம் பாருங்கள், ஃபேப்ரிக்கில் எந்த சுருக்கமும் இல்லாத மாதிரி நீங்கள் சரி பண்ணிக்கிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த கர்வி பார்ட்டுக்கெல்லாம் நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை முடிச்சுக்கிறேன். இப்போ லைனிங் மேலே நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் இல்லையா? அடுத்த ஸ்டிச் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயின் ஃபேப்ரிக் மேலே ஸ்டிச் பண்ணணும். நான் அப்படியே ஃபேப்ரிக்கை டேர்ன் பண்ணிக்கிட்டு உள் பக்கமாக லைனிங்கை டேர்ன் பண்ணிவிட்டு இப்போ மெயின் ஃபேப்ரிக் மேலே ஒரே ஒரு தையல் பாருங்கள். உள் பக்கமாக நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோமா? அடுத்து இந்த மெயின் ஃபேப்ரிக் மேலே ஒரே ஒரு தையல் மெயின் ஃபேப்ரிக் மேலே நம்ம தைக்கணும். ஸோ அதே மாதிரி நம்ம எப்படி லைனிங்க்கு ரொம்ப பக்கத்தில் தைச்சோமோ அதே மாதிரி பைப்பிங்க்கு பக்கத்தில் தைக்கணும். நீங்கள் இந்த சுருக்கமெல்லாம் இல்லாமல் ஃபேப்ரிக்கில் ஸ்டிச் பண்ணுங்கள். நான் பைப்பிங்க்கு பக்கத்தில் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்போ ரொம்ப நீட் ஃபினிஷிங்காக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் இந்த கர்வ் பார்ட்டில் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டிச்சஸை நான் முடிச்சிட்டேங்க. இப்போ பாருங்கள், நீட்டாக இருக்குங்களா? இப்போ பாருங்கள், உள் பக்கமும் பாருங்கள், நம்ம பைப்பிங் அட்டாச் பண்ணதே தெரியல பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீட்டாக ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ அடுத்து மெயின் ஃபேப்ரிக்கோட லைனிங்கை அட்டாச் பண்ணணும். அது எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஷோல்டர் லைனையும் மெயின் ஃபேப்ரிக்கும் வச்சுட்டு நான் ஃபூட்டரை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபேப்ரிக்கை சரி பண்ணிக்கிட்டே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மெயின் ஃபேப்ரிக்கில் எந்த சுருக்கமும் இருக்காது. ஸோ இந்த கர்வி பார்ட் வரப்போ பாருங்கள், பிகினர்ஸ்ன்றப்ப பின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஹாஃப் இன்ச் ஏன் மெயின் ஃபேப்ரிக்கில் விடுறோன்னா இந்த கார்னர் பார்ட்லலாம் ஃபேப்ரிக் இருக்கணும். ஸோ அதனால தான்.
நான் இந்த லைனுமே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், வேஸ்ட் ஹேண்டு ஸ்டிச் பண்ணுறப்ப பாருங்கள், இப்படி சரி பண்ணிவிடுங்க ஃபேப்ரிக்கை. கரெக்டாக இப்படி சரி பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஃபேப்ரிக்கில் எந்த ஒரு சுருக்கும் இருக்காது. ஸோ நான் இந்த லைனை இந்த பக்கம் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். லைனிங் ப்ராசஸ்னாவே இதுதான். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள், ரொம்ப அழகாக ஸ்டிச் பண்ணிடலாம். நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்ட பிறகு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்க பொழுது. இப்போ நான் இந்த எக்ஸஸ்லாம் கட் பண்ணிக்கிறேன். லைனிங் இருக்கிற மெயின் ஃபேப்ரிக் இருக்க எக்ஸஸ்லாம் கட் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே கீழே நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் அன் இன்ச்சில். நம்ம இங்கே 2 இன்ச் விட்டுருக்கோம் இல்லையா, 2 இன்ச் விட்டதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு ஹாஃப் அன் இன்ச்சில் ஒரு ஸ்டிச் பண்ணிக்கிட்டு அடுத்தது அந்த 2 இன்ச் லைனை கம்ப்ளீட்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு வாட்டி அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நீட்டாக இருக்கும். நான் அந்த லைனை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நான் ஸ்டிச் பண்ணிடுறேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா டாட் மார்க் பண்ணலாம். நம்ம இங்கே ஹாஃப் அன் இன்ச்சு கட்டிங் பார்ட்டில் பார்த்திங்கன்னா ஹாஃப் இன்ச்சு விட்டுருப்போம் இல்லையா, அது எதுக்கான இந்த வேஸ்ட் டாட் பிடிக்க தான். ஸோ இந்த டாட்டுடைய வித் எவ்வளோ இருக்குது, ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். டாட்டுடைய வித் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 இன்ச் இருக்கும். ஸோ அதை 3.5லேருந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஹாஃப் இன்ச்சு தான் நம்ம டாட்க்கு விடுறது. ஸோ அதனால் நான் 4 இன்ச்சு ஒரு மார்க்கிங்கும் 3.5லேருந்து ஒரு மார்க்கிங்கும் பண்ணிக்கிறேன். ஹாஃப் இன்ச்சு மொத்தம். ஹைட்டு பார்த்திங்கன்னா 3.5. நான் இந்த லைனை ட்ரா பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடுமே இந்த லைனை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வேஸ்ட்டில் 2 டாட் வரும் இல்லைங்களா, இன்னொரு பக்கமும் நான் அதை மார்க் பண்ணிக்கிறேன். ஹாஃப் அன் இன்ச்சு தான் மொத்தமாக டாட்க்கு நான் விடுறது. ஸோ நீங்கள் இங்கே 1 இன்ச்சு விட்டிங்கன்னா 1 இன்ச்சுக்கு நீங்கள் கட்டிங் அப்போ நீங்கள் 1 இன்ச் விட்டிங்கன்னா நீங்கள் 1 இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லைன்ஸை டார்க் பண்ணிக்கிட்டு எப்படி டாட்டை ஸ்டிச் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போது ப்ளவுஸை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஷோல்டருடைய மிட் பாயிண்ட்டு நம்ம பிடிச்சிக்கணும். அதே மாதிரி டாட்டையும் இங்கே பிடிச்சிக்கோங்க. ஷோல்டருடைய மிட் பாயிண்ட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டா உங்களுக்கு அந்த டாட் கிடச்சிடும். அந்த லைன்ஸை நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக ஹாஃப் அன் இன்ச்சில் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நான் அப்படியே ஃபேப்ரிக்கை டேர்ன் பண்ணிக்கிட்டு இன்னொரு தையல் நான் ஸ்டிச் பண்ணிடுறேன்.
இன்னொரு டாட்டையும் நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். டாட் வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டு டாட்டும் சரி பேக் டாட்டும் சரி பிடிக்கிறப்ப ஷோல்டருடைய மிட் பாயிண்ட் வச்சு தான் நம்ம பிடிச்சி ஸ்டிச் பண்ணணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குங்களா ஃபினிஷிங். ஸோ அதே மாதிரி இந்த டாட்டையும் நீங்கள் பிடிச்சிட்டு தைச்சிடுங்க. நான் இந்த தையல் ஸ்டிச் பண்ணிவிட்டு இங்கே டாட்டை முடிக்கிறேன். நீங்கள் அப்படியே ஃபேப்ரிக் டேர்ன் பண்ணும்போது த்ரெட் வந்து ரொம்ப அதிகமாக வேஸ்ட் ஆகாது. ஸோ அதனால தான் நான் இப்படி டேர்ன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுறது. இப்போ பாருங்கள், பைப்பிங் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? டாட்ஸும் முடிச்சாச்சு. Thank you for வாட்சிங்.